அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே. இப்போ வந்து நமக்கு வந்து நோம்பு திறக்கிற டைம் ஆயிடுச்சு. ஜெய்ப்பூரில் bachelor ரூம் தான். ஏன்னா இப்போ பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஜெய்ப்பூர் காயல்வாழ் மக்கள் இப்போ எல்லாம் சேர்ந்து இங்கே வந்து நோம்பு திறக்கிறதுக்கு வந்து உட்காந்துருக்குறோம். இங்கே ஃபுல்லாக எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் ஆளுங்க தான் ஃபுல்லாக. இங்கே உள்ள வந்து கிச்சன் இங்கே இருக்குது. இங்கே வந்து ப்ரிப்ரேஷன் போயிட்டுருக்குது. DO Ayub அம்மா வந்து அங்கே வடை பொரிச்சிட்டு இருக்கிறாங்க. கிச்சனில் வந்து ஒவ்வொன்றா நடந்துட்டு இருக்குது. பூந்தி, கஞ்சி, ஏன்னா போண்டா எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்குது பாருங்கள். ஐயூப் அம்மா மாஷா அல்லா பெரிய லெவல் செஃப்பு. இங்கே பாருங்க, பக்கடா பொரிச்சிட்டு இருக்கிறா.
வடை பொரிக்கிறதா எடு.
பப்பாளி கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து பூந்தி. ஜெய்ப்பூரில் லைவாகவே அவங்களே கண்ணு முன்னால் ரெடி பண்ணி தருவாங்க அந்த பூந்தி. இது வந்து ஆஸ் யூஸ்வலாக ரூஅப்ஸா. ரூஅப்ஸா குடித்தாதான் நம்ம ரூஹு கொஞ்சம் இதமாக இருக்குன்னு சொல்கிற மாதிரி ரூஅப்ஸா ரெடி பண்ணியிருக்கோம். வெங்காய போண்டா, நோம்பு கஞ்சி. இருங்க இருங்க. மாஷா அல்லா சாவனாக்கா இதோட பூந்தி ச செம்ம டாப்பாக இருக்குதா.
ம் ஆமாம்.
நெய்யா எண்ணெயா?
இல்லை, நெய்.
நெய்யெல்லாம் செய்வானுங்கண்ணா, பியூர் கீரை. எவ்வளோ இது?
இது என்ன ஒரு கால் கிலோ ஐம்பது ரூபா.
கால் கிலோ ஐம்பது ரூபாய்க்கு மாஷா அல்லா செமையாக இருக்குது.
அப்பாஸ் கேட்கல.
அப்பாஸ் இதை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரியும்.
முறுமுறுப்பான வெங்காய போண்டா.
இது வேறு எங்கே ரொம்ப தூரம் போய் சாப்பிட்டேன்.
இதை சும்மா சாப்பிட்றத விட அந்த கஞ்சியில் டிப் பண்ணி சாப்பிட்டா டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். இங்கே வந்து ரூமு சின்ன ரூமாக இருக்கிறதுனால இங்கே நாங்கள் நாலு பேர் உட்காந்துக்கிட்டோம். அங்கே வந்து மூணு பேராக பிரித்து உட்காந்துக்கிட்டோம். ரெண்டு ரூமில் வந்து தனித்தனியாக செப்பரேட் பண்ணி உட்காந்தாச்சு. இந்த ரூமில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மாஷா அல்லா மடகஸ்கர் இலியாஸ் நானா உட்காந்துக்கிறாங்க. இலியாஸ் நானா எப்படி இருக்குது நம்ம Kayalpattinam கஞ்சி?
Masya Allah. Alhamdulillah, barakatai. Alhamdulillah.
இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நோம்பு திறக்கிறது வந்து எப்போவுமே சிம்பிளாக தான் இருக்கும். ஜஸ்ட்டு பழம், டீ அந்த மாதிரி தான். கஞ்சி வந்து ஏதாச்சும் பக்கத்தில் யாராவது போட்டாங்க அப்படின்னு சொன்னால் கேட்டு வாங்கி குடிச்சிக்கிறோம். மற்றபடி வந்து ரொம்ப சிம்பிளாக பழம், டீ அதோட நாங்கள் வந்து நோம்பு திறக்கிறதை கம்ப்ளீட் பண்ணிடுவோம். நம்ம ஊரை பற்றி சொல்ல வேண்டிய தேவையே இல்லை. ஊரில் எப்போவுமே நெய்யும் நெருப்பமாக தான் இருக்கும். இங்கே ஜெய்ப்பூரில் இருக்கிற மக்கள் வந்து வடநாட்டு மக்கள் வந்து நோன்பு திறந்த உடனே என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஹலீமு பிரியாணின்னு சொல்லிட்டு ஃபுல் கட்டு கட்டிடுவாங்க. சஹருக்கு வந்து வெறும் பாலும் பண்ணும் தான் சாப்பிடுவாங்க. இங்கே வந்து நாங்கள் அப்படி கிடையாது. வெறும் சிம்பிளாக எடுத்து சிம்பிளாக இது பண்ணுறது தான். ஸோ அவ்வளோதான் மக்கள், இதோட இந்த வீடியோ முடிஞ்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.